வந்து நாமக்கல் தொகுதியில் வந்து வேட்பாளர்கள் பெருசாக திமுக வாய்ப்பு இல்லைன்னு சொல்றது காரணம் என்ன பண்ணுறாங்க?
கண்டிப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து நம்ம அண்ணனோட முழக்கமே என்னென்னா, சாதி பார்த்து பழக மாட்டோம், சாதி பார்ப்பதோடு பழகவே மாட்டோம் தான். இப்போ நம்ம நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி வந்து கோமதேக்காவுக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து இதுக்கு முன்னாடியே வந்து சூரியமூர்த்தி அப்படிங்கிற ஒரு வேட்பாளர் வந்து அறிவிச்சிருக்காங்க. அவர் வந்து சாதிய கொடுமைகளாக சாதிய ரீதியாக பல இதாக பேசியிருக்கிறாங்க. பட்டியலின சமுதாய மக்கள் அப்படின்னு தாழ்த்தப்பட்டவங்க அது இதுன்னு போட்டு கருவறுப்பு அப்படின்னு பேசிங்க. சமூக வலைத்தளம் நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க. இப்போ அதனால் அந்த தாக்கத்தை வந்து நம்ம நாமக்கல் பாராளுமன்றத்தை ரொம்ப பார்த்துருக்கோம்.
இப்போ வேட்பாளரை மாத்திட்டேன் அப்படின்னு
ஆமாம், மாற்றிட்டாங்க. அவங்க பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாதேஸ்வரன்ட்டு. அவர் இதுக்கு மேலே இருப்பார். அதை நான் ஒரு பத்திரிக்கையில் நான் பார்த்தேன். அவர் இதோட ரொம்ப மோசமானவர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச வர நான் வந்து நாமக்கல் மாவட்டம் தான். நாமக்கல் பாராளுமன்றம் வந்து கோமதேக்காவுக்கு ஒதுக்கவே கூடாது. சொல்லப்போனால் நீங்கள் வேறு திமுக நேரடியாக போட்டி போட்டுட்டோம். ஆனால் கோமதேக்காவுக்கு ஒதுக்குறது வந்து அங்கே நாங்கள் எதுவும் ஏற்புடையதாக கிடையாது. என்ன வேணால் சின்ன என்ன இது வேட்பாளர் வேணால் மாறி இருக்கலாம். சூரியமூர்த்தி வேணாம், மாதேஸ்வரன் இல்லாட்டி அவங்க இவங்கன்னு போடலாம்.
என்ன பண்ண
ஆமாம், என்ன ஒன்றா தானே இருக்குது. நீங்கள் எவ்வளோ தான் உங்களை நாங்கள் எதுக்கு கொண்டு போகணும்? இப்போ பட்டியலின சமுதாய மக்கள்லாம் உங்களை எதுக்கு நாங்கள் தூக்கி விடணும் தேவையில்லாமல்? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அருந்ததியர் சமுதாய மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க நாமக்கல் பாராளுமன்றத்தில். தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் அதிகமாக இருக்காங்க, பறையர் சமுதாயம் அதிகமாக இருக்காங்க. அவங்க எல்லாம் ஒன்றிணைஞ்சு உங்களை கண்டிப்பாக தோக்கடிப்பாங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை.
கனிமொழி அக்காவுக்கு வாய்ப்பு எப்படின்னா மக்கள் என்ன
கனிமொழி அக்காவுக்கு கண்டிப்பாங்க, கண்டிப்பாக. அதாவது இப்போ நீங்கள் வந்து இதை விட்டால் பாஜகவுக்கு தான் எல்லாம் ஓடுவீங்க. இப்போ பாஜக பார்த்தீங்கன்னா பாரத் மாதாக்கு ஜெய்ங்கிறான். எப்பப்பெல்லாம் பாரத் மாதாக்கு ஜெய் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த பாரத மாதா வந்து முந்தானை எடுத்து மூடிக்குவா. அந்த அளவுக்கு தான் அவளோட இது இருக்குது, அந்த நிலைமையில தான் இருக்குது. பாஜக அதிமுக அதுக்கெல்லாம் ஓட்டு போடுறதுக்கு நீங்கள் பால்டாயில் குடிச்சு சாவலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் நான் பல இதில் அதுதான் சொல்லுவேன். அதனால் தேவையே கிடையாது. வாய்ப்பு ஏமாற்றமா மாற்றமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். எந்த சின்னமாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் பல தடவை சொல்கிறது, நம்ம அண்ணா சொல்கிறது தான், சின்னத்தை பார்த்து ஓட்டு போடாதீங்க, எண்ணத்தை பார்த்து ஓட்டு போடுங்க. எண்ணம் இருக்கிறனால தான் சொந்த காசை போட்டுட்டு எல்லாம் இங்கே வந்திருக்கிறோம். அவங்களாம் குவார்ட்டர் கோழி பிரியாணிக்கு தெரியிற ஆள், அதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் என்றைக்குமே நம்ம நாம் தமிழர் தாங்க. எத்தனை கட்சி புதுசுக்கு புதுசாக கட்சி வரட்டும், என்ன வேணால் வரட்டும், அவங்களுக்கெல்லாம் நாங்கள் நம்மளாம் ஆதரவே கிடையாது. நாம் தமிழர் தான். ஏன்னா கற்றுக் கொடுத்தவர் எங்கள் ஆசான், எங்கள் அண்ணன் சீமான் மட்டும் தான், எங்கள் தலைவன் பிரபாகரன் தான். வேறு அதை தவிர மீறி யாரும் வர போகிறது கிடையாது. பார்த்துக்கலாம். நன்றிங்கண்ணா, நன்றி.
ஃபர்ஸ்ட் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணும். எந்த மாவட்டம், எந்த இது சொல்லி.
நாங்கள் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதி, ராமநாதபுரம் மாவட்டம்.
ராமநாதபுரத்தில் வந்து சந்திரகலா நிற்கிறாங்க, எப்படி இருக்கு நான் வரவேற்பு உங்களுக்கு?
அவங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்குது. இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த வரவேற்போட இந்த தடவை வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்குது. என்னென்னா, சின்னம் வந்து முடக்கப்பட்டது வந்து எல்லாத்தையும் விட ரொம்ப மக்கள் வந்து இப்போ ரொம்ப நாங்கள் இருக்கிற ஆர்வத்தை விட அவங்க ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஏன்னா என்ன சின்னம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து திராவிடமும் தேசிய கட்சிகளும் சேர்ந்து சூழ்ச்சி பண்ணி இன்றைக்கி விவசாய சின்னத்தை பிடுங்கிட்டாங்க. அப்போ வந்து இங்கே இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, தமிழர்களுக்கும் தெலுங்கர்களுக்கும் உண்டான போட்டி மாதிரி இது உருவாயிருச்சு. அப்படிங்கிறனால எல்லாருமே இந்த கிராமப்புறங்களில் நியூஸ் கூட பார்க்காத ஊர்களில் எதுவுமே தெரியாதவங்க கூட ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. நாம் தமிழ் கட்சிக்கு என்ன சின்னம் கொடுக்குறாங்க அதை தெரிஞ்சுக்கிறணும், வேகமாக நம்ம அதை கொண்டு போய் சேர்க்கணும். எல்லாம் வயசானவங்க கூட கேட்குறாங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி. அதனால் வந்து இந்த தடவை வந்து எப்பயும் எந்த ஆரவாரத்தை விட இந்த தடவை நாம் தமிழ் கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சி பெறும்.
ஓபிஎஸ் நிற்கிறாரு.
எப்படி இருக்க போகுது சண்டை?
இப்போ சண்டை ஓபிஎஸ் நிற்கிறது வந்து அவங்க சமூக வாக்குகளை நம்பி நிற்கிறார். வேற ஒன்றும் அவர் வந்து பெரிய சேவை செஞ்சதை நம்பி நம்ம இவ்வளோ சேவை பண்ணியிருக்கோம் அவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து நிற்கலை. அவர் நிற்கிறது வந்து அவர் சமுதாய வாக்கை நம்பி நிற்கிறார். இங்கே நம்ம சமூகம் இருக்குது, அங்கங்கே பேசி போட்டலான்னு. அப்படி அவங்க வந்து எந்த சமூகமும் அவருக்கு வந்து கட்டுப்பட்டு அவர் வந்து பேசிட்டாருங்கிறதுனால யாரும் போட்டுற மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லா பொதுவான எல்லாருமே வந்து சாதிய கட்டுப்பாட்டிலேருந்து வெளியே வந்துட்டாங்க. அவங்க வந்து திரும்பவும் நம்ம ஒரு சாதி கட்டுப்பாடுகளை கொண்டு வந்துட்டோம்னா நம்மளுக்கு எல்லாம் சாதகமாக இருக்குங்கிறதுனால அவங்க பார்க்குறாங்க. அப்படி வராது. ஆனால் எல்லாருமே வந்து ஒரு பொதுவான ஒரு பொதுத்தளத்துக்கு வந்து அரசியலை வந்து பொதுத்தளமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு இதுவரைக்கும் எப்படி இருந்தது தெரியல. இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய பலமாக இருக்குது.
வாழ்த்துக்கள்.
அந்த தொகுதியில் நம்மளுடைய வேலைகள் எப்படி நடந்துருக்கு, நாம் தமிழர் கட்சியை மக்கள் எப்படி பார்க்குறாங்க?
அப்படின்னு மக்களே பேசுகிறாங்க. எங்கள் தாத்தா வீட்டுக்கு பக்கத்தில் அவங்க எனக்கு தெரிஞ்ச தெரிஞ்சவங்க அவங்களே சொல்கிறாங்க, அவங்க அப்பா வயசு 70-80 வயசு அவங்களே கேட்குறாங்க, இந்த மாதிரி அரசியல் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் யாருமே பண்ணல
சிறப்பாக இருக்குது. இதுக்கு முன்னாடி விவசாயி சின்னத்தை இருக்கும்பொழுது கூட மக்களுடைய அந்த எழுச்சி வரல. இந்த சின்னத்தை பிடுங்கிட்டாங்க பிஜேபியினுடைய சூழ்ச்சியில், திராவிட கட்சியினுடைய சூழ்ச்சியில், ஆரிய திராவிட கட்சி சூழ்ச்சியில் வந்து பிடுங்கப்பட்ட அந்த சின்னம் மக்கள் மத்தியில் பேசும் பொருளாக இருக்குது.
அப்படின்னு அவங்க இருக்கிறது. தமிழ்நாட்டில் இந்தியாவில் யாருமே பண்ணல, தனிச்சு நீங்கள் ஒரு ஆள் மட்டும் யாருமே இது வரைக்கும் நிற்கல.
இன்றைக்கி சின்னம் என்னன்ற மக்கள் கேள்வி கேட்குறாங்க. என்ன சின்னம், அவருடைய சின்னம் என்ன, சின்னம் என்னன்னு.
ஜெயலலிதா கூட கட்சி நின்னாங்க, ஆனால் அவங்க கூட 1-2 கூட்டணி கட்சியில் போயிருந்தாங்க.
அப்போ சின்னம் இப்போ அண்ணன் அறிவிச்சார்னா இன்றைக்கி இது ஒரு மணி நேரத்தில் உலகம் முழுக்க போய் சேர்ந்துடும்.
அவங்க சின்னத்தில் தான் நின்று ஜெயிச்சாங்க.
அதிக நாட்கள்லாம் தேவையில்ல, ஒரு மணி நேரத்தில் போய் சேர்ந்துடும்.
ஆனால் தனிச்சு நீங்களே எந்த ஒரு இது மற்ற கட்சிகளும் கூட்டணி
அது அவ்வளோ சிறப்பாக இருக்குது.
இப்போ உங்களோட தொகுதியில் திமுக ஆட்கள், அதிமுக ஆட்கள், பாஜக ஆட்கள்லாம் நிற்கிறாங்கல்ல,
சேர்க்காம நிற்கிறது உங்கள் கட்சி மட்டும்தான்.
ஆமாம்,
அந்த வேட்பாளருக்கும் நம்ம வேட்பாளருக்குமான சண்டை எப்படி இருக்கும்?
எனக்கு 80 வயசு ஆகுது, இது வரைக்கும் இந்திய வரலாற்றுலேயே யாருமே இந்த மாதிரி நின்னதில்லை. அவர் ஒரு 10வது நம்பிக்கை.
மக்கள் வந்து இப்போ தெளிவாக இருக்கிறாங்கல்ல.
இந்த நிறைய படிப்பறிவு, நிறைய அரசியல் அறிவெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
முன்னாடி வந்து மீன் பிடிக்க தான் ஏரியை குழப்புவாங்க, குழப்பி மீனை பிடிப்பாங்க.
எந்த கட்சியும் சாராதவர் தான். ஆனால் அவர் வந்து உங்கள் கட்சிக்கு ஆதரவாக நாங்கள் சொல்கிறாரு.
இப்போ குழப்பினாலும் மீன் கிடைக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா மீன் தெளிவாயிடுச்சு.
இல்லை உங்களை பார்த்து எல்லாரும் பயப்படுறான்.
இவன் நம்மளை பிடிக்க தான் குழப்புறான்றது அவனுக்கு தெரிஞ்சிச்சு.
சின்னத்தை பிடுங்குறான், சின்னத்தை பிடிங்கி இன்னொருத்தனை கொடுத்து நிற்க வைக்கிறான், உங்கள் ஓட்டை கலெக்ட் பண்ணி பார்க்குறான்.
இப்போ தெளிவாக இருக்கிறான். அண்ணன் சீமானுடைய கொள்கை என்ன, திமுகவுடைய கொள்கை என்ன, பிஜேபியுடைய கொள்கை என்ன, அதிமுகவுடைய கொள்கை என்னன்றதை மக்கள் ஆராய்ஞ்சு பார்க்குறாங்க, பிரித்து தனித்தனியாக பார்க்குறாங்க.
இவர் வந்து பெரிய பெரியவர் பேசிட்டு இருக்கிறதா அப்படின்னு நினைக்கிறாரு. ஏன் காரணம்னா அவர் எனக்கு ஒரு காரணம் சொல்றாரு.
அப்படி பார்க்கும்பொழுது அண்ணன் வைக்கிற முன்னே வைக்கிற ஒவ்வொரு கருத்தும் தெளிவாக இருக்குது.
அவர் அனுபவத்தில் இந்த சின்னத்தை பிடுங்கிட்டு உங்களுடைய ஓட்டு சதவீதம் இது வந்து வெளியே வர முடியாது, பயங்கரமாக இருக்கு.
இது மண்ணுக்கும் மக்களுக்கான புரட்சி செய்கிறார் அண்ணன். மற்ற கட்சி எதுவுமே கிடையாது. அவங்கெல்லாம் வந்து கொள்கை அடிப்படையில் எந்த ஒரு கொள்கையுமே கிடையாது.
வேணும்னா சொல்லி உங்களை வச்சு 10 ஓட்டு விழுற இடத்துல ஒரு ஓட்டு நம்மளுக்கு அந்த சின்னத்தில் அந்த சின்னத்துக்கு போய் விழுந்தாலும் நம்ம உங்களுக்கு லாஸ் தான் ஆகுது.
அவங்களுடைய என்னன்னா சம்பாரிச்சு வச்சுக்கிற சொத்தை காப்பாற்றிக்கணும். அதுக்காக மட்டும்தான் அவங்க எலெக்ஷனில் கட்சி வச்சுருக்கிறாங்களா வச்சு மக்களுக்கு சேவை செய்யணுன்ற என்ன அடிப்படையே கிடையாது.
10 ஓட்டு விழுற இடத்துல ஒரு ஓட்டு போய் விழுந்தாலும் ஒரு ஓட்டு அந்த பழைய சின்னத்திலே போய் விழுந்தாலும் உங்களுக்கு லாஸ்.
நன்றி.